இராணுவம் வந்துருந்துச்சு. அப்ப அந்த நேரம் இடம் பேர்வுல எல்லாம் அழிச்சு எங்களை உயிரை மட்டும் காப்பாற்றி வச்சிருந்து வந்து சேர்ந்தோம் எங்களை ஊருக்கு. இந்த நந்தி கடல் கரையால தான் எங்களை இராணுவம் கொண்டு வந்தது. தண்ணி உடாய் பொறுக்க இயலாது. இந்த கடல் தண்ணி தான் கையால் அள்ளி மணக்க மணக்க அள்ளி குடிச்ச நாங்கள் குடிச்சிட்டு நிமிர்ந்து பார்க்க தண்ணியில எல்லாம் பொடி கிடக்கு. இந்த நந்தி கடல் கரையில வட்டுவால் பாதை இருக்கு. அதுல முள்ளி வாய்க்கால நியாயமான பொடி கடந்து தான் போகணும். அப்படி அங்கங்க இந்த சும்மா இப்ப இந்த கல்லுகள் அங்கங்க கிடக்குற மாதிரி பொடி கிடக்கும் இந்த முள்ளி வாய்க்கால்ல. நாங்க புள்ள குட்டிகளை கொண்டு இன்னொரு இடத்த விட்டுட்டு வந்து சாமானை எடுத்துக்கொண்டு வந்தா இந்த பங்கர் எரிக்கும். அரசாங்க ஆஸ்பத்திரி போனாலும் இந்த குடிசை எங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்லி ஃபார்மசியில் வேண்ட சொல்லி தான் எழுதி தராங்க. அப்ப நான் உழைச்சித்தான் நான் இப்போ இந்த ஜீவியம் போக்காட்டுறேன்.
இலங்கையில் பேர் போன ஆலயங்களில் வடமாகாணத்தில் இதுவும் ஒன்று வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயம். உலகெங்கிலும் வாழும் மக்கள் இங்கு வந்தால் இவ்வாலயத்துக்கு வராமல் தரிசிப்பாமல் போவதென்பது மிக மிக அரிதாகவே இருக்கின்றன. எங்கிருந்து வந்தாலும் இவ்வாலயத்துக்கு வந்து தரிசனம் செய்துவிட்டுத்தான் போவார்கள். இங்கே இரண்டு முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் இருக்கின்றன. ஒன்று, கண்ணகியம்மன் ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கின்றார், நந்திக்கடல் ஓரம். இந்த நந்திக்கடல் ஓரம் என்றது தமிழர்களுடைய போராட்டம் மௌனிக்கப்பட்ட கடைசி இடமாகவே இருக்கின்றன. உண்மையில் இந்த நந்திக்கடலை யாராலுமே மறக்க முடியாது என்பதும் ஒரு உண்மைதான். அதற்காக கூட இவ்வாலயத்தின் ஊடாக இங்கேயும் வருவது வந்து இதை பார்த்துவிட்டு போவது என்றது பழமையானது ஒன்றாகவே இருக்கின்றது. அமைதி படையென இலங்கைக்குள் வந்த இந்திய இராணுவத்தின் அட்டூழியங்கள் உட்பட ஸ்ரீலங்கா இராணுவத்தின் கடைசி வரையில் அனுபவித்த துன்பங்களை எம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். எட்டு வருடங்களாக கச்சான் வியாபாரம் செய்து தனது வாழ்வாரத்தை போக்கிக் கொண்டிருக்கும் இவ்வம்மா குடும்பம் சரியான வறுமையில் உள்ளது என்பதையும் தனது கணவர் நோய்வாய்ப்பட்டு நோயாளியாக இன்று வரையும் படுக்கையில் இருக்கின்றார் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். உண்மையிலே இவ்வாறானவர்கள் நிறைய பேர் இருந்தாலும் எம்முன் கதைக்க வருவதென்பது மிக மிக குறைவாகவே இருக்கின்றது. இந்த அம்மாவின் உள்ளத்தில் உள்ள படுக்கள் என்று வலிகளாக பிரவிக்கப்பட்டிருக்கின்றன. உண்மையிலே ஒரு அம்மா தான் படும் கஷ்டங்களை இவ்வாறு வர்ணிப்பார் என்பது மிகவும் ஒரு அரிதாகவே இருக்கின்றது. உண்மையிலே இந்த அம்மா சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளுமே மிக ஆழமாகவே நான் பதியப்பட்டுள்ளது நெஞ்சங்களில். உண்மையிலே மறக்க முடியாத பல அனுபவங்களை, மறக்க முடியாத பல நினைவுகளை இந்த அம்மா இன்று வரையுமே நெஞ்சில் சுமந்து கொண்டிருக்கிறார் என்றால் அது உண்மையிலே ஒரு வேதனைக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. வாருங்கள், நீங்களும் கேட்டு பாருங்கள்.
கடை வந்து இப்போ ஒரு ஒரு மாசமா வச்சிருக்கிறேன். இவருக்கும் இயலாது. அப்ப நான் வந்து உழைச்சி தான் இவரோட மருந்து சில வேணா இவரோட சில வேணா எல்லாமே பார்க்கணும். அப்ப எல்லாம் பார்த்துட்டு நான் இங்க வர அளவுல நேரம் சென்றுருது.
அப்ப அங்க இருந்து ஆட்டோ பிடிச்சி வந்தா தான் நான் பதினொன்றரைக்கெல்லாம் இங்க வரலாம். பூதம்பயல், முள்ளியவளை பூதம்பயல். அப்ப அங்க இருந்து வரணும். எந்த கணவனுக்கு ஏழாது. அவரை குளிக்க வார்த்தா என்ன, டொய்லெட்டுக்கு கொண்டு தண்ணி வார்த்தா என்ன, எல்லாமே செய்து போட்டு தான் நான் அந்த இடத்துக்கு தொழிலுக்கு வரணும். எனக்கு இதுல இப்போ உழைக்கிறது வந்து இவர்கிட்ட குளிசைகளுக்கே மாசம் மாசம் காணாம இருக்கு. குளிசையே இவருக்கு வந்து கிழமையில மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய்க்கு குளிசை வகையில வேண்ட வேண்டியா இருக்கு. அப்ப இவர் ஏழாது, கண் பார்வை இல்லை, காது கேட்கிற இல்லை, படுத்த படுக்க. அப்ப நான் உழைச்சித்தான் நான் இப்ப இந்த ஜீவியம் போக்காட்டுறேன். ஒரு நேரம் சாப்பிட்டு ஒரு நேரம் சாப்பிடாம அப்படிமா மருந்துக்கும் மாப்பேட்டுக்கும் உழைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு ஒரு குளிசை வேணும்னா நாளைக்கு ஒரு குளிசை வேண்டுவேன். என்னண்டா எல்லாம் ஒருமிக்க வேண்ட போனா நாலாயிரம் ஐயாயிரம் ஒருமிக்க வேணும். அப்போ ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு எண்ணூறு ரூபாய்க்கு எழுநூறு ரூபாய்க்கு அப்படி குளிசை வேண்டும். இப்போ இந்த மனுஷன் வந்து குளிசையில தான் இயங்கி கொண்டிருக்கு. குளிசையும் மாவாலும் தான் இயங்கி கொண்டு. எனக்கு ஒருவரும் உதவி செய்ய இல்லை. ஆக இந்த இவருக்கு அந்த மாசம் அந்த காசு இருக்கு. மற்றது நலுமுறை காசு ஒரு ஐயாயிரம் ரூபாய் வருது, அவ்வளவுதான். கடை வடிவா இருக்கு, சாமான் அடிக்கிருக்கேன் வடிவா இருக்கண்டு எடுப்பாங்க. நான் இதை தான் சொல்றது, படம் எடுக்கிறீங்க எடுக்கிறீங்க, எங்களுக்கு என்ன இருந்தாலும் உதவி செய்றீங்களே. வெளிநாட்டுக்காரண்டு வந்து படம் எடுக்கிறாங்க, உள்நாட்டுக்காரர் படம் எடுக்கிறாங்க. ஒரு படத்தை எடுத்தா சரி கடை வடிவா இருக்கண்டா, இந்தாங்கம்மா இன்னும் கொஞ்சம் சாமான்களை போட்டு நடத்துங்க, ஒழுங்கான முறையில நடத்துங்கன்னு சொல்லி ஒரு உதவி செய்யறதுதான் நியாயம். இது வந்து சும்மா படத்தை எடுத்து போய் தங்கட சோக்கு எடுத்து போனா காணாதுதானே.
சரியா சொன்னீங்க.
எங்கட கடையும் சோவாக்கணும். நாலு சாமான் தொங்குனாத்தான் எங்கட கடைக்கும் தூரம் இருந்து பார்க்க இந்த கடை என்ன நியாயமான சாமான் இருக்கு அப்படின்ட்டு வரையக்க ஏதோ எங்களுக்கும் ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் செய்வாங்க. அப்ப அப்படி ஒரு இதை செய்து படத்தை எடுத்தா பரவாயில்லை. இது சும்மா வந்து கடை நாங்க சாமான்களை ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத வடிவா முன்னுக்கு அடுக்கி வச்சோம்னா அதை வந்து படம் எடுக்கிறாங்க. அப்ப அதை எடுத்ததுல பிரயோஜனம் இல்லையே. எடுக்கிறத விட எங்களுக்கும் எதுவும் உதவி செய்யணும் அவங்க. இவருக்கு மூவாயிரம் ரூபா மாச காசு வருது, நலமுறை காசு ஐயாயிரம் ரூபா வருது. அது எந்த மூளை கிழமையிலே எனக்கு ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் குளிசைக்கு வேணும். ஆஸ்பத்திரி அரசாங்க ஆஸ்பத்திரி கொண்டு போறேன்னு சொன்னா நான் ஆட்டோ பிடிக்கணும், அதுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் வேணும். அதை விட அங்க வச்சிருந்து ஒரு நாள் முழுவதும் தூங்கணும். அப்ப நான் அந்த கிளினியில கொடுக்குற குளிசையை பார்த்து அந்த காட்டுகளை கொண்டாந்து கொடுத்து பாமசில வேண்டி. ஆனா நாங்க ஆஸ்பத்திரிக்கு போனாலும் எங்களுக்கு பாமசுக்கு தானே எழுதி தராங்க.
அந்த ஆஸ்பத்திரி அரசாங்க ஆஸ்பத்திரி போனாலும் இந்த குடிசை எங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்லி பார்மசியில் வேண்ட சொல்லி தான் எழுதி தராங்க. அப்போ நாங்கள் ஆட்டோ பிடிச்சி அவரை கொண்டாந்து அங்கங்கே ஏழாத ஆளை கொண்டாந்து இருத்தி இருத்தி இழுக்கடிக்கிற நேரம் நாங்கள் பார்மசிலே அந்த காட்டை கொண்டு கொடுத்து குடிசையை வேண்டி கொண்டு வீட்டை வச்சிருந்து கொடுக்கறோம். அப்படிதான் இப்போ நான் செய்து கொண்டு வரேன். இப்போ ஒரு ரெண்டு வருஷமா நான் அப்படிதான் செய்கிறேன். அவளோட புதுமையை சொன்ன சொல்ல போனால் இந்த முழுக்க சொன்னாலும் சொல்லி முடியாது. கோயில் அடிச்சு இந்த எட்டு வருஷம் நான் வியாபாரத்துக்கு வந்தேன். இவ்வளோ நாளும் கீழே தான் போட்டு வியாபாரம் செய்தேன். அப்போ அதுகள் காற்றுக்கு புழுதி அடிக்க எனக்கே அந்த வியாபாரத்தை செய்ய கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அப்போ பாட்டு போடுவேன். இப்படி ஒரு கடையாக இணக்கி இருக்கிறேன். பிள்ளைகள் இல்லாத ஆட்களுக்கு புள்ள வரம் எல்லாம் கொடுக்குறோம். வந்து அவ நம்பி நேர்ந்து ஒரு காணிக்கையை கட்டிட்டு போனால் அடுத்த வருஷம் குழந்தைகளோட வருதுங்க. வந்து அதுகளுக்குரிய நேர்த்திகள் எல்லாம் செய்துங்க. இப்போ எந்த மகன் ஒரு ஆளுக்கே புள்ள இல்லாமல் இருந்து அம்மாளாச்சிக்கு நேர்ந்து தான் இப்போ ஒரு குழந்தை கிடைச்சிருக்கு. இன்றைக்கு முப்பத்தொன்று கூட சிங்கள ஊரு, அம்மா சிங்களம், அப்பா தமிழ்.
ஆ ம்
அப்பா வன்சல் முத முத ஸ்டார்ட் வன்சல் குழப்பத்துல என்ன சின்ன வயசுல நாலு வயசுல இங்க கொண்டாந்தாங்களாம். இன்னும் அம்மாண்ட ஆக்களை எனக்கு பெருசா தெரியாது. அம்மாண்ட ஆக்கள் எல்லாம் செத்துட்டீங்கன்னா ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க. அம்மா போய் வேற இடத்துல. ம் நாங்க இன்னும் போக இல்லை. இங்க இருந்து சண்டையில அடிபட்டு ஒரு புள்ளையும் இல்லாம போயிடுச்சு, மோசம் போயிடுச்சு.
ஏ சண்டையில்
அப்ப இல்லாம போயிடுச்சு ஆம்பளை பிள்ளை. உம் அப்ப அதோட முள்ளிவாய்க்கால் எல்லாம் அடிபட்டு வந்து வவுனியாவுல இராணுவம் கொண்டு சோன்பூர் முகாமில் வச்சிருந்துதான் வந்து இங்கே முழு குடியேற்றம் செய்யுது.
சரி.
நாங்களும் படாத பாடு இல்லை.
ஓ
மாற்றி உடுத்த உடுப்பு இல்லாமத்தான் போனாங்க எங்க சோன்பூருக்கு. ஆனால் அங்கேயும் போய் எங்களை வடிவா பார்த்தவங்க இல்லைன்னு சொல்ல இல்லை. சாப்பாட்டுக்கு வசதி இல்லை, குளிப்புக்கு வசதி இல்லை, உடுப்பு மாற்றி உடுத்த வசதி இல்லை, எல்லாம் உடுப்பும் கை விட்டு. இப்போ இன்றைக்கு இதில் ஒரு இடத்துல இருந்தோண்டா இதில் செல்வழுவும். நாங்கள் புள்ள குட்டிகளை கொண்டு இன்னொரு இடத்த விட்டுட்டு வந்து சாமானை எடுக்கொண்டு வந்தால் இந்த பங்கர் எரிக்கும். அப்படியெல்லாம் நாங்கள் அனுபவப்பட்ட நாங்கள் நாங்கள் அனுபவப்பட படுறதுக்கு இனி ஒன்றும் இல்லை. ஒரு இடம்பெயர்வில் நாங்கள் நாலஞ்சு இடம்பெயர்வில் பாவிச்சு இருக்கிறோம்.
சரி. மே
ராணுவம் வந்துருஞ்சப்ப அந்த நேரம் இடம்பெயர்வில் எல்லாம் அழிச்சு எங்களை உயிரை மட்டும் காப்பாற்றி வச்சிருந்து வந்து சேர்ந்தோம் எங்களை ஊருக்கு. அதுக்கு பிறகு பெரிய குழப்பம்னு சொன்னா இந்த இப்ப சண்டை. அதுக்கு தான் சின்ன பிள்ளையில உடுப்பு இல்லாம கூட கொண்டு போயிருக்கோம். அப்படி இடப்பாட்டுல இருந்துதான் இன்றைக்கு இந்த அளவுல மனுஷராக இருக்குது. இந்த நந்தி கடல் கரையால தான் எங்களை இராணுவம் கொண்டு வந்தது. தண்ணி உடாய் பொறுக்க இயலாது. இந்த கடல் தண்ணி தான் கையால் என்ன தண்ணி எல்லாம் கலங்கி கிடந்துச்சு. கையால் அள்ளி மணக்க மணக்க அள்ளி குடிச்ச நாங்க குடிச்சிட்டு நிமிர்ந்து பார்க்க தண்ணியில எல்லாம் பொடி கிடக்கு. இந்த நந்தி கடல் கரையில வட்டுவால் பாதை இருக்கு, அதுல அந்த பொடியெல்லாம் கலந்து முள்ளி வாய்க்கால இதை விட்டு போறோம்னு சொன்னா பொடியெல்லாம் நியாயமான பொடி கடந்து தான் போகணும். அப்படி அங்கங்க இந்த சும்மா இப்ப இந்த கல்லுகள் அங்கங்க கிடக்குற மாதிரி பொடி கிடந்து இந்த முள்ளி வாய்க்கால்ல. என்னையே நாலஞ்சு சனம் என்ன வீட்டுக்கு சரோசாண்டு கூப்பிடுறது. என்னையே நாலஞ்சு சனம் இந்த பூதம் சனம் இப்படி இந்நாள் இந்நாள் செத்து கிடக்குன்னு சொல்லி என்னையே கதைச்சிட்டு போயிருக்குது. வேந்த இங்க வரதான் தெரியும் நான் இருக்கிறேன். அப்படியெல்லாம் அனுபவப்பட்டு இன்றைக்கு மனுஷர மாதிரி இருந்து இந்த அம்மாளாச்சி தான் இந்த இடத்துல கொண்டாந்து சேர்த்துருக்கா. இந்த இடம் பெயர்ந்து வந்ததுக்கு பிறகுதான் இந்த இடத்துல நிரந்தரமா வியாபாரம் செய்யுது. அதுக்கு முதல் திருவிழா நேரம் மட்டும்தான் வருது.